மக்களே, இங்கே பாருங்கள். இப்போ இந்த வைக்கப்போருக்குள்ளார ரெண்டு பாம்பு ஒரே இடத்துல ஜோடியாக ரெண்டு பாம்பு. இது ஆண் பாம்பு ஒன்று, பெண் பாம்பு ஒன்று இப்போ பிடிபட்டிருக்கு. இதை கொண்டுட்டு போய் நம்ம வனப்பகுதிக்குள்ளே மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து நம்ம கொண்டு போய் விட்டுறணும். இந்த பாம்புகளையும் காப்பாற்றணும். மனிதர்கள்ட்டேருந்து இந்த பாம்புகளை காப்பாற்றுறது மிக சேலஞ்சாக இருக்குது. ஏன்னா மனிதர்கள் ஒரு தப்பான தகவலின் அடிப்படையில் இதுகளை வந்து பிடிக்கிறாங்க. தயவு செய்து ஒன்று புரிஞ்சுக்குங்க, இதை பிடிச்சா காசோ பணமோ எதுவும் கிடையாது. அப்படியே எதுவும் இருந்தாலும் தயவு செய்து இதுகளை பிடிக்காதீங்க. அப்புறம் வனத்துறையினால் தண்டிக்கப்படுவீங்க. அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனையாகும். கண்டிப்பாக வனத்துறை ஆக்ஷன் எடுத்துச்சுன்னா உங்களால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் இதுகள்லாம் அபூர்வ வகையை சேர்ந்தது. நம்ம காப்பாற்றி கொண்டு விட தான் பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி பாம்புகள் அடுத்த தலைமுறைக்கு தெரியுமா அப்படிங்கிறதே இன்னும் இதாகலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம காப்பாற்றி கொண்டே விடுவோம்.